Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Thiruvannamalai.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம்மளுடைய வாஸ்து பணத்திற்காக நம்ம வீடு அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். இப்போ என் வீட்டு ஹால் வந்து எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கோ அதே மாதிரி எங்கள் வீட்டு பாத்ரூம் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கணும். முகம் சுழிக்காத அளவுக்கு யார் வீட்டு பாத்ரூம் இருக்குதோ அவங்க வீட்டில் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எங்கே ஒரு தேவையில்லாத பொருள் இருக்கோ அங்கே சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குபேரவசியம், தனவசியம், மகாலட்சுமியோட ஆதிக்கம் எங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதிகமான ஊறுகாய் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் வாங்கி வச்சாலே போதும். வாழ்க்கையில் 365 நாள் ஒரு வருடத்திற்கு அப்படின்னா இந்த ஒரு வருடத்திற்கு சேர்த்து நம்ம அன்னைக்கு பரணி தீபத்தன்னைக்கு கோவிலில் போய் அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது போடணும். ஓரொரு ராகத்திற்கும் ஒரு மகத்துவம் அப்படிங்கிறது இருக்குது. மருத்துவ குணம் நிறைந்தது. வீட்டில் அந்த வைப்ரேஷன் கேட்க கேட்க வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக வீடுகள்லேருந்து மாற்றம்னு சொல்லலாம்.
இப்போ பொதுவாக ஒரு எளிமையான வீட்டில் ஒரு parigaram இந்த மாதிரியான பண விரயத்துக்கு அப்படின்னா நீங்கள் ஏதாவது?
கண்டிப்பாக இப்போ எப்போதுமே நம்ம வந்து பணம் சேமிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாஸ்து பணத்திற்காக நம்ம வீடு அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். இப்போ என் வீட்டு ஹால் வந்து எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கோ அதே மாதிரி எங்கள் வீட்டு பாத்ரூம் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கணும். நீங்கள் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். அந்த ஹோட்டலில் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அது ஹோட்டல், இது வீடுன்னு நினைப்பீங்க, கண்டிப்பாக கிடையாது. மகாலட்சுமி நம்ம எங்கே இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம்னு சொல்லுவாங்க கழிவறைகள், அந்த இடத்த நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வைக்கிறோமோ அந்த இடத்துலேருந்து எவ்வளோ சுத்தமாக வைக்கிறாங்களோ, ஒரு நறுமணம் சார்ந்தது அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர்ஸ் ஏதாட்டி வச்சுருப்பாங்க. அவ்வளோ இதை முகம் சுழிக்காத அளவுக்கு யார் வீட்டு பாத்ரூம் இருக்குதோ அவங்க வீட்டில் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ நீங்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா பெரிய நாடுகளில் ஹோட்டல்ஸில் செடி வளர்க்குற ஒரு தன்மை கூட இருக்கும். அது அவங்களுக்கு பணம் தனம் அந்த வரவை அதிகப்படுத்துவதற்காக. சில வீடுகள் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்களே மூக்கை பொத்திட்டு கண்ணை பொத்திட்டு போகக்கூடிய ஒரு தன்மை தான் இருக்கும். இவங்க இந்த தன்மையை மாற்றிங்கன்னா இவங்களுக்கு தனம் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு இந்த குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. பணம் எந்த இடத்துல வச்சா அவங்கள அதிகப்படுத்தும், அதை அவங்க கண்டிப்பாக பண்ணணும். வீடுகளில் வந்து எப்போதுமே சுத்தமாக வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவோம். கண்டிப்பாக அவங்க வைக்கணும். இந்த அனாவசிய பொருட்களை வீட்டில் அதிகமாக அடைச்சிருப்பாங்க.
அதை வந்து இவங்க மாற்றினாலே போதும். இப்போ பீரோவில் வந்து பணத்தை வைக்கிறேன்னு சொல்லிட்டு 10 டாக்குமெண்ட்ஸ் கடந்த காலத்தில் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பில்ஸ் வச்சுருப்பாங்க. கோல்டு வாங்கினதாலும் சரி, எல்ஐசி எதாட்டி ஒரு பணம் அடைச்ச ரசீதுன்னு வச்சுருப்பாங்க. அந்த லெட்டர்ஸ் கூட அதில் இல்லாமல் இருக்கும், எழுத்துக்கள் கூட இல்லாமல் இருக்கும், காணாமல் போயிருக்கும், அதோட கால அளவுகள் முடிஞ்சிருக்கும். அந்த பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணணும். இவங்க யாருமே பண்ண மாட்டாங்க. என் குழந்தை பிறந்த அந்த இசிஜி எடுத்த ரிப்போர்ட்டு முதற்கொண்டு அங்கே இருக்கும். ஏன்னா நான் பார்த்த வீடுகள் அப்படி இருக்குது. நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல 3ஆம் இடம் சம்மந்தப்படுறது, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பொருட்கள் இந்த இடத்துல தான் இருக்கும், தயவுசெய்து அதெல்லாம் எடுத்து மாற்றுங்க அப்படிம்பா. ஆமாம் மேடம், நான் குழந்தையோட அந்த குழந்தைக்கு 21 வயசு, அந்த குழந்தையோட இசிஜி ரிப்போர்ட்லாம் நான் வச்சுன்னு இருக்கேன் நான், அதாவது அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்டு இப்போ அதில் ஒன்றுமே இருக்காதுங்களேங்கன்னு ஒரு ஞாபக அர்த்தமாக எங்கே ஒரு தேவையில்லாத பொருள் இருக்கோ அங்கே சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதை மாற்றினால் போதும். அதே மாதிரி வேற ஒரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன், தன வரவிற்கு குபேரனோட வசியம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த லெமன் அப்படிங்கிறது வாட்டரில் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து ஊறுகாய் அப்படிங்கிறது குபேரனுக்கு மிகவும் பிடித்த ஒரு இதுன்னு சொல்லலாம். எனக்கு வந்து குபேரவசியம், தனவசியம், மகாலட்சுமியோட ஆதிக்கம் எங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதிகமான ஊறுகாய் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் வாங்கி வச்சாலே போதும். சாப்பிட்றீங்களோ இல்லையோ, உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஊறுகாய் இருந்தால் போதும். அந்த குபேரனோட தன்மைகள், ஆளுமைகள் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு வந்துடும். முதல்ல வீட்டை சுத்தமாக வைக்கணும். டாய்லெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது இந்த இது. அதே மாதிரி சுவாமி படங்களில் வந்து உடைஞ்சிருக்கும் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா, அதை வந்து ரிமூவ் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதை மாற்றணும். கண்ணாடி வீட்டில் உடஞ்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி கேலண்டர் வந்து டெய்லி கிழிக்கணும். அந்த கேலண்டர் கிழிக்காததுனால நம்மளுடைய கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது அங்கே தடைப்படுது. என்னுடைய 3ஆம் பாவகம், என்னுடைய முயற்சின்னு சொல்லக்கூடியது அங்கே தடைபடுதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த மிதுன லக்னம் யாருக்கெல்லாம் போகுதோ அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேலண்டர் எப்போதுமே கிழிக்காமல் வச்சுருப்பாங்க. 2024லேருந்து 25 வரைக்கும் அப்படியே இருக்கும் புதுசாக. மிதுன லக்னம் யாருக்கு போகுது பாருங்கள், 2022லேருந்து 23 வருஷத்து வரைக்குள்ள ஒரு கேலண்டர் புதுசாக வச்சு அப்படியே தூர போடுவாங்க. அந்த பழக்கம் இருக்குமானா இருக்கும். நான் பார்த்த ஜாதகங்களில் நான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், உங்கள் வீட்டில் ஒரு கிழிக்காத கேலண்டர் இருக்குமே அப்படின்னு. ஆமாம் மேடம், ஒன்றுக்கு ஒன்று கீழே நாங்கள் போட்டிருக்கோம். அதை எடுத்து முதல்ல மாற்றுங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றி தினமும் அன்றாடம் ரொட்டேஷனில் வச்சுக்கோங்க, பழமையானதாக மாற்றுங்க. கேலண்டர் கிழிக்காது. சில வீடுகளில் வந்து வாட்ச் ஓடாது, நம்ம பார்த்துருப்போம். ஓடாத கடிகாரங்கள், இயங்காத ஒரு பொருள் இயங்குது அப்படின்னா அதை இயக்க வைக்கணும், இல்லை அப்படின்னா அதை மாற்றி கொடுத்துடணும். ஓடாத வாட்ச் நிறைய வச்சுருப்பாங்க, அதை வந்து ஒன்று அதை பேட்ரி போட்டு அதை ரெடி பண்ணணும், அதை ரெடி பண்ண மாட்டாங்க. இதெல்லாமே தனவரவிற்கு ஒரு தடை, அந்த நேர விரயத்துக்கு ஒரு தடைன்னு சொல்லுவோம். நான் இப்போ ஒரு இடத்துலேருந்து கிளம்பி வரேன் அப்படின்னா எனக்கு அங்கே பிளாக் ஆகுமா அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சு தான் என்னால் வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி தான் வர முடியும். ஏன்னா எங்கள் வீட்லேயே எனக்கு அங்கே ஒரு காமிச்சிருக்குது, இங்கே தடை அப்படிங்கிறது அங்கே இருக்குது. அதையெல்லாம் விளக்கணும். நம்ம செய்ய மாட்டாங்க நிறைய பேர். உடைந்த பொருள் வச்சுக்கக்கூடாது, வைப்பாங்க. அதே மாதிரி விளக்கில் வந்து ஒரு சின்ன ஒரு விரிவோ சிதலமோ ஏதோ அடைஞ்சதுன்னா அதை எடுத்து மாற்றணும், மாற்ற மாட்டாங்க. இதெல்லாம் இந்த தனவரவிற்கு இது. முதல்ல பார்த்தீங்கன்னா பழமையான ஊர்களை என்ன பண்ணுவாங்க, நம்ம பாட்டி தாத்தாலாம் காலம்பரை விளக்கேற்றுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவாங்க, சாயந்தரமும் விளக்கேற்றுவாங்க. இந்த ரெண்டு நேரமும் மாலையும் நேரையும் தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக போடணும். இன்றைக்கி எக்கனாமிக்கல் வேர்டில் ஒரு நேரம் தான் தீபம் போடுறோம். இந்த 6 to 7 அப்படிங்கிறது
அதுவும் செவ்வாய் வெள்ளின்னு சுருங்கிடுச்சு.
சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் காலம்பரை நேரமாவது ஒரு 5:30லேருந்து 4:30க்கு எந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அந்த நேரத்தில் தீபம் போட்டாலே உங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம பொதுவாக நீங்கள் மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கோவிலுக்கு போவாங்க. அந்த பிரம்மா எல்லா, அதாவது தேவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மார்கழி மாதத்துல இல்லை, தினமுமே காலம்பரை எந்திரிச்சு பெருமாளை போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வருவாங்களாம். திருப்பி வரும்போது யார் வீட்டிலெல்லாம் விளக்கெரியுதோ, யார் வீட்டு வாசல்லாம் விளக்கெரியுதோ அவங்க வீட்டுக்கு வந்து ததாஸ்து அப்படிங்கிற வாழ்த்தை கொடுத்துட்டு போவாங்களாம். அப்போ எப்போதுமே தினமுமே அது நடக்கும். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு 8 மணிக்கு எந்திரிக்கவங்க தான் இருக்கிறாங்க. வீட்டு வாசல் தெளிக்கிறது, கோலம் போடுறது எதுவுமே இருக்காது, தீபம் போடுறது எதுவுமே இருக்காது. இதனால் அவங்களுக்கு அந்த பணத்தடை, மகாலட்சுமியோட தடை எல்லாமே நம்ம தான் பண்ணுறோம். அப்புறம் பணம் வரல பணம் வரலன்னா எப்படி வரும்? என்னுடைய இயக்கங்களை நான் மாற்றணும். தனவரவிற்கு அது முக்கிய காரணமாக கண்டிப்பாக இருக்கும்.
இன்னைக்கு வந்து பெண்கள் பூஜை விஷயங்கள் அப்படின்னாலே வீட்டில் வந்து அம்மாக்களுடைய பங்களிப்பு தான் அதிகம். இப்போ அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை இந்தந்த நாட்களில் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒரு ஒரு நாளிற்கும் ஒரு ஒரு தனி சிறப்புன்னு சொல்லலாம். திங்கக்கிழமை போய் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். அன்னைக்கு திங்கள் அன்னைக்கு நம்ம அந்த வீடுகளில் வந்து சிவனோட மந்திரங்களை ஒலிக்க விடுறது. நம்ம மொபைல்லையோ இல்லைன்னா ஹோம் தியேட்டர்லேயோ ஒன்றுமே இல்லைன்னா ஒரு டேப் ரெக்கார்ட் எதுலையாட்டி ஒன்றில் ஒலிக்க விடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். சிவ ஆலயங்களில் போய் தீபம் போடணும். நம்ம முன்னோர்கள் சொன்ன கணக்கு தான். நம்ம வாழ்க்கையில் தினமும் ஒரு தீபம் அப்படிங்கிறது போடணும். இன்றைக்கி யாரும் கோவிலுக்கு போகிறது கிடையாது, தீபம் ஏற்றுவது கிடையவே கிடையாது. அதே மாதிரி வாழ்க்கையில் 365 நாள் ஒரு வருடத்திற்கு அப்படின்னா இந்த ஒரு வருடத்திற்கு சேர்த்து நம்ம அன்னைக்கு பரணி தீபத்தன்னைக்கு கோவிலில் போய் அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது போடணும். இன்றளவிலும் சில குடும்பங்கள் பரணி தீபத்தன்றைக்கு பெரிய ஒரு மண் கலசம் வாங்கி அதில் 365 திரியை கட்டி அன்னைக்கு அந்த தீபம் அப்படிங்கிறது சிவ ஆலயங்களில் போடுறாங்க.
மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கி திரிய வாங்கி போட்டோன்னா ரொம்ப விசேஷம். அதை கண்டிப்பாக பண்ணணும். திங்கக்கிழமை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது தேவி அம்மன் கோவிலுக்கு சென்று வர்றது விசேஷம். இந்த வீட்டில் வந்து லலிதா சகஸ்ரநாமம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்லோகம் இதை வந்து ஓட விடணும். வீட்டில் இந்த கனகதாரா ஸ்லோகம் ஓட விடும்போது அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். முதல்ல இந்த வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களை தினமும் ஏதாட்டி ஒரு பாடலை ஒலிக்க விடணும். நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம உட்காந்து பாடணும் அப்படிங்கிறது கிடையாது, இல்லைன்னா வேறு ஒரு ஆளை பாட வைக்கணுங்கிறது கிடையாது. அழகாக டேப் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணியே கொடுத்துட்டாங்க. அதை கொஞ்சம் ஓட விட்டோம்னாலே போதும், நமக்கு வீட்டில் வந்து நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை சஷ்டி கவசம் அப்படிங்கிறது கேட்கணும். கந்த குரு கவசம்னு சொல்லுவோம். கந்த சஷ்டி கவசம் ப்ளஸ் கந்த குரு கவசம் இரண்டுமே கேட்கணும். இந்த வீட்டில் அப்பா மகனுக்குண்டான பிரச்சனை இருக்கிறவங்க, கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனை இருக்கிறவங்க, கணவன் வந்து என்னை விட்டுட்டு வேற ஒருத்தங்களோட தான் கொஞ்சம் அக்கறையாக இருக்காங்க, என் மீது கொஞ்சம் அன்பு குறைவாக இருக்கிறவன் யார் நினைக்கிறீங்களோ, இந்த கந்த சஷ்டி கவசமும் கந்த குரு கவசமும் தினமும் உங்கள் வீட்டில் போடணும்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்குள்ள இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கிரும். ஒன்று காலம்புற ஹஸ்பண்ட் இருக்கும்போது போடணும், இல்லைன்னா மாலை திரும்பி ஒரு 7 to 8 மணிக்கு அவர் வர்றாருன்னா மைல்டாக அதை ஓட விடணும். இந்த வீட்டில் இந்த இருவருமே அந்த பாட்டை கேட்க கேட்க அவங்க வாழ்க்கையில் மாற்றம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அந்த ரெண்டு மந்திரத்திற்கும் அவ்வளோ பெரிய மகத்துவம், அந்த மந்திர ஒலிக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் அப்படிங்கிறது சொல்லுவோம். முன்னாடி நோய்களையும் தூக்கத்தை வர வைக்கிறதுக்குமே கூட அந்த பாடல்கள் தான் இசைத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரொரு ராகத்திற்கும் ஓரொரு மகத்துவம் அப்படிங்கிறது இருக்குது. மருத்துவ குணம் நிறைந்தது. வீட்டில் அந்த வைப்ரேஷன் கேட்க கேட்க அந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக வீடுகள்லேருந்து மாற்றம்னு சொல்லலாம். இதை கேட்கணும். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா கோளாறு பதிப்பகம்னு சொல்லுவாங்க. அந்த நவகிரகங்களோட ஆளுமை நிறைந்தது அந்த கோளாறு பதிப்பகம். அதை கேட்க கேட்க நல்லாயிருக்கும். தினமும் கோளாறு பதிப்பகம் தினமும் வாசிக்கணும். ஒன்று கேட்க வாட்டி செய்யணும். சனிக்கிழமை செய்கிறது ரொம்ப விசேஷம். அதை செய்ய செய்ய அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும்னு சொல்லலாம். எனக்கு நவகிரகங்கள் எதுவுமே செய்ய வைக்கல. சிலருக்கு வந்து இந்த ராகு தசை குரு தசை, ராகு தசையும் குரு தசையும் ஜாதகருக்கு எதுவும் பண்ணாது. அந்த ஜாதகருடைய லக்னம், லக்ன நட்சத்திரம், நட்சத்திர இயக்கக்கூடிய நட்சத்திர புள்ளிகள் இவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா எல்லா கிரகங்களுமே இவங்களுக்கு பிரச்சனை தரும்னு சொல்லலாம். இவர்கள் கண்டிப்பாக கோளாறு பதிப்பகம் தினமும் கேட்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவேன். கேட்டவங்களுக்கு நிறைய மாற்றங்கள். என்ன சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பித்து பிடிச்ச மாதிரியே இருப்பாங்க. என்ன நடந்தாலுமே அப்படிங்களா, போகிறது போட்டும், வாழ்கிறது வாழலாம், எங்கள் கையில் என்ன இருக்குது, கிரகங்கள் பண்ணுறாங்கன்றாங்க. இவங்க கண்டிப்பாக கேட்கணும்னு சொல்லுவேன். இதை கேட்க கேட்க அந்த நவகிரகங்களுடைய ஆளுமைகள், அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, நமக்கு நல்லது செய்கிறாங்களா, எனக்கு எதை நிறைஞ்சு கொடுத்துருக்காங்கிற அப்படிங்கிற கண் திறந்து பார்க்கக்கூடிய தன்மை அந்த நவகிரகம் கோளாறு பதிப்பகத்திற்கு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ செல்வம் அப்படிங்கிறது வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லை இல்லையா? நிறைய விஷயங்கள் அதை கனெக்ட் பண்ணுறீங்க, சுகாதாரத்தை கனெக்ட் பண்ணுறீங்க, அதே நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளை கனெக்ட் பண்ணுறீங்க. ஸோ எல்லாமே செல்வம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து இது எல்லாமே ஒருங்கிணைந்து இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது தான் செல்வம்னு சொல்லிட்டோம். அங்கே குடும்பம் வரும், தனம் வரும், வாக்கு வரும், வருமானம் வரும், எல்லாமே அந்த ரெண்டாம் பாவகத்தில் தான் வரும். அந்த 11 அப்படிங்கிறது மகிழ்ச்சி. அதை நம்ம எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க போகிறோம்னு அந்த 11ஓட சேர்த்து கனெக்ஷன் பண்ணும்போது அது இரட்டிப்பாக எனக்கு தருமானா கண்டிப்பாக தரும். அப்போ என் வீட்டை நான் எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கிறேனோ அந்த சந்தோஷம் வந்து எனக்கு இரட்டிப்பாக கண்டிப்பாக தனமாக, குடும்பமாக, வாக்காக, வருமானமாக கண்டிப்பாக எனக்கு தரும்னு சொல்லலாம்.
தனவரவு குறித்து நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி sir.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.